அன்புக்குரிய இறை மக்களே, அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்தினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரியவர்களே, நாளைய தினம் 1/12/2024. இந்த நாளில் நாம் ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு முத்தாய்ப்பாக, ஒரு முன்னோட்டமாக, ஒரு முன் தயாரிப்பாக திருவருகை காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் நாம் அடியெடுத்து வைத்து நம்மையே நாம் தயாரிக்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, திருவருகை காலத்தில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கருத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது வாரத்தில் நமக்கு சிந்தனைக்காக கொடுக்கப்பட்ட கருத்து விழிப்பாயிருங்கள் என்ற ஒரு அருமையான இறை சிந்தனையை நமக்கு நற்செய்தி வாசகத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதில் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆழமான சிந்தனையை நாம் சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது இரண்டு காரியங்களில் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். அதாவது இந்த விழிப்பு நிலைக்கு இரு கண்கள் இருக்கின்றன. இந்த இரு கண்ணில் ஒரு கண் நீதியை மையப்படுத்துவதாகவும் இரண்டாவது கண் அன்பை மையப்படுத்துவதாகவும் இருக்கிறது. ஆக நம்முடைய வாழ்க்கையில் நீதியும் அன்பும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாக, ஒரு மனிதனுடைய இரு கண்களாக இருக்கிறது. முதல் வாசகமானது அருமையாக நீதியை மையப்படுத்தி நாம் நீதியின்படி நீதியை வழங்குகின்ற அருமையான புதல்வராக இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையையும், இரண்டாம் வாசகமானது அன்பை அடித்தளமாக கொண்டு வாழுகின்ற ஒரு சிந்தனையும் தருகிறது. ஆக இந்த விழிப்பாயிருங்கள் என்ற ஒரு வார்த்தை இந்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற ஒவ்வொருவரும் நீதியையும் அன்பையும் காட்டுவதில் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். அதிலும் இன்னும் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது நமது அன்பில் நீதி இருக்க வேண்டும், நீதியில் அன்பு இருக்க வேண்டும். இந்த கருத்தை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் அன்புக்குரியவர்களே, நாம் மாவீரன் நெப்போலியன் வாழ்க்கை நடந்த ஒரு அருமையான ஒரு நிகழ்வினை நினைவுபடுத்தி பார்க்கலாம். அதாவது மாவீரன் நெப்போலியன் பல இடங்களுக்கு படையெடுத்து வெற்றி வாகை சூடியவர். அவருடைய அரசாட்சியில் ஒரு பெரிய ஒரு உத்தரவை அவர் இட்டிருந்தார். என்ன உத்தரவென்றால், யாராவது அந்த படை தளத்திலிருந்து படை வீரராக இருக்கின்றவர்கள் தெரியாமலோ பயந்தோ அவர்கள் விலகி போனாலோ ஓடி சென்றாலோ அவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற தண்டனை மரண தண்டனை என்ற ஒரு பயங்கரமான சட்டத்தை அவர் இயற்றியிருந்தார். அந்த சூழ்நிலையில் ஒரு இளைஞன் ஒருவன் பயந்து போய் அவருடைய படை தளத்திலிருந்து அவன் ஓடி சென்று விடுகிறான். ஓடி சென்ற அவனை அவர்கள் பிடித்து நெப்போலியன் முன்னால் அவர்கள் நிறுத்துகிறார்கள். நிறுத்திய பின்பாக எல்லோரும் அவர்கள் அவனிடம் கேட்கின்ற விசாரணை நடக்கிறது. அப்ப நெப்போலியன் கேட்கிறான், நீ என்ன தவறு செய்தாய் என்பதை நீ உணர்ந்திருக்கிறாயா என கேட்டவுடன் அவன் ஒரு மௌனியாக தான் செய்த தவற்றை ஒப்புக்கொண்டவனாக இருக்கிறான். அந்த நேரத்தில் அவர் மரண தண்டனை சாசனத்தை வாசிக்கிறதற்கு முன்னால் அவருடைய தாய் குறுக்கிடுகிறாள். அன்பான அரசரே, இதோ இந்த நேரத்தில் எனது மகனுக்காக இறைஞ்சுவதற்காக வந்திருக்கிறேன். எனது மகன் செய்தது தவறுதான், அவனை மன்னித்து விடுங்கள் என சொல்லுகின்ற பொழுது இந்த அருமையான அரசர் நெப்போலியன் என்ன சொல்லுகிறார், அம்மா, உங்களுக்கு சட்டம் தெரியும், நமது நாட்டிலே இயற்றப்பட்ட சட்டமானது யாரெல்லாம் இந்த படைத்தளத்திலிருந்து ஓடிச் செல்லுகிறார்களோ அவர்களுக்கு மரண தண்டனை நிச்சயம் என்று நான் சட்டம் இயற்றியிருந்தேனே, உங்களுக்கு தெரியாதா? தெரிந்தும் இப்படி கேட்கின்றீர்களே என்று அவன் சொன்ன உடனே, ஐயா, நீங்கள் நினைத்தால் எனது மகனுக்கு கருணை காட்டலாம் என எவ்வளவோ ஏறெடுத்து சொல்லுகிறார். ஆனால் அவர் கேட்ட பாடில்லை. அந்த நேரத்தில் இந்த நெப்போலியன் சொல்லுகிறார், இவனுக்கு கருணை காட்டுகின்ற அளவுக்கு இவன் தகுதி இழந்து விட்டான். காரணம், இவன் நான் இயற்றிய சட்டத்தை மீறியது மட்டுமல்லாமல் ஒரு கோழையாக பிற நாட்டிற்கு தன்னை காண்பித்து விட்டான் என்று சொன்னவுடன் அது தாய் அருமையாக சொல்லுகிறார், ஐயா, எனது மகன் கருணையை பெறுவதற்கு தகுதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கருணையோடு பார்ப்பதற்கு நீர் தகுதி உள்ளவர். ஆகவே உங்களது நீதியில் ஒரு கருணையை காட்டுங்கள், ஒரு அன்பை எனது மகனிடம் காட்டுங்கள் என சொன்ன உடனே இந்த வார்த்தை அவனை ஆழமாக குத்தி ஊடுருவி இன்னும் அதிகமாக சிந்திக்க தூண்டி அந்த மகனுக்கு விடுதலை வழங்குகிறார். ஆம், இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் நாம் பல பேர் நீதியை பற்றி பயங்கரமாக நாம் போதிக்கின்றோம், நீதியை பற்றி பயங்கரமாக பேசுகின்றோம். ஆனால் கிறிஸ்தவ மதம் சொல்லுவதே நீதியில் அன்பு இருக்க வேண்டும், அன்பில் நீதி இருக்க வேண்டும். இதைத்தான் அருட்சகோதரி ராணி மரியாவின் வாழ்க்கை கூட பார்க்கிறோம். அந்த சகோதரியை எனக்கு 40 முறை குத்தி கொன்ற ஒரு மா கொலைக்காரனை அவருடைய தாயும் சகோதரியும் சந்தித்து அவன் கரங்களில் ராக்கியை கட்டி இவனும் சகோதரன் தான் என ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், மன்னிக்கின்றார்கள். அரசாங்கம் அவனுக்கு தண்டனை கொடுத்தாலும் இந்த தாயும் அந்த ராணி மரியாவின் சகோதரியும் மன்னித்து அவனை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அப்பொழுது ஆளுநர் அருமையான ஒரு வார்த்தை, only Christians can do it. கிறிஸ்தவர்களால் மட்டுமே மன்னிக்க முடியும், எதிரிகளுக்கு கூட அன்பை காட்ட முடியும் என்ற ஒரு அருமையான வார்த்தையை கூறுகிறார். ஆம், இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ நமது வாழ்க்கையில நாம் மரண தண்டனை விதித்தாலும் கூட அந்த மரண தண்டனை இருக்கின்ற ஒவ்வொரு கைதிகளுக்காக நாம் இந்த நேரத்தில் மன்றாட வேண்டிய ஒரு சூழலை நாம் இந்த நேரத்தில் பார்க்கிறோம். இறைமகன் இயேசு கிறிஸ்து கல்வாரியில் அவருக்கு அந்த மரண தண்டனை தீர்ப்பு எழுதப்பட்ட பொழுதும் கூட அவரும் கருணைக்காக ஏங்கினார். யாராவது விழிப்பாக இருக்கிறார்களா? இந்த அநீதியான தீர்ப்பிலே அன்பை காட்ட யாராவது முன் வருவார்களா என்றெல்லாம் யோசிக்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, அந்த தீர்ப்பு படிக்கப்பட்டாலும் அந்த தீர்ப்பையும் மீறி அவருக்கு அன்பு காட்ட எருசலேம் மகளிர் வந்தார்கள், வெரோனிகாம்மாள் வந்தார்கள். இன்னும் பார்க்கின்ற பொழுது தாயும் இன்னும் திரு அருமையான அவருடைய அன்பு சீடர் யோவானும் கடைசி வரை கூட இருந்து அந்த அநீதியான தீர்ப்பில அவர்கள் இயேசு பாழ்கள் பலப்பட்டாலும் அந்த நேரத்தில் இயேசு அன்பை ருசிக்கின்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ஆங்கில இலக்கியத்தை வாசிக்கின்ற பொழுது இரண்டு ஒரு முக்கியமான ஒரு பாடல்களை நாம் நிச்சயமாக படித்திருக்க வேண்டும். ஒன்று, அதாவது WB Yeats 1865 முதல் 1939 வரை வாழ்ந்தவர். அதிலும் குறிப்பாக இவர் ஒரு ஐரிஷ் நாட்டை சார்ந்தவர். 1923 முதல் முறையாக நோபல் பரிசை Spirit of the Whole Nation என்ற ஒரு அருமையான பாடலுக்கு இவர் பரிசு பெற்றவர். இவர் இரண்டு முக்கியமான பாடல்கள் எழுதியிருக்கிறார். அதாவது the second coming, அதுக்கப்புறம் த சேலிங் டு பைசாண்டியும். இந்த இரண்டு புத்தக பாடல்களை வாசிக்கின்ற பொழுது இந்த இரண்டிலும் ஆண்டவருடைய வருகை, ஆண்டவருடைய தேடல், இந்த தேடலுக்கு நாம் எப்படி விழிப்போடு காத்திருக்க வேண்டும் என்பதை பற்றி ஆழமாக எடுத்துரைக்கின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையிலே விழிப்போடு வாழ்வோம். விழிப்போடு வாழுகின்ற சமயத்துல நாம் எப்படி விழிப்போடு இருக்க வேண்டும் என்றால், நாம் வழங்குகின்ற நீதியில் அன்பு இருக்க வேண்டும், நாம் காட்டுகின்ற அன்பில் நீதி இருக்க வேண்டும். இந்த இரண்டையும் உள்வாங்கினால் நிச்சயமாக நாம் விழிப்போடு இருக்கிறோம் என்பதுதான் அர்த்தம். இதோ அன்னை தெரசா காட்டிய அன்பில் நீதி இருந்தது, அந்த அன்னை தெரசா காட்டிய நீதியிலும் அன்பு இருந்தது. ஆகவே நமது வாழ்க்கையில் இனிமேலாவது நாம் விழிப்போடு இருக்கிறோமா இல்லையா என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். காரணம், இந்த திருவருகை காலத்திலே மன்னிக்க முடியாத பல பேரை நாம் மன்னிக்க வேண்டும். ஒருவேளை நமக்கு எதிராக துரோகம் பண்ணிருக்கலாம், நம்மை காயப்படுத்திருக்கலாம், களங்கப்படுத்திருக்கலாம். இந்த சூழ்நிலையில் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது நாம் நீதியை வழங்கி இருப்போம். நீ என் கூட பேசாத, என்கிட்ட நீ இப்ப என் முகத்திலே முழிக்காத, அவன் சாகக்கூடியவன், அவன் வாழ தகுதியற்றவன் என்றெல்லாம் நாம் சாபமிட்டாலும் கூட அன்புக்குரியவர்களே, அவர்களுக்கு அன்பு காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. இதுதான் திருவருகை காலம் முதல் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆகவே இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரும் விழிப்போடு இருந்து நாம் சாபமிட்ட மனிதர்களுக்கு, நாம் கோபப்பட்ட மனிதர்கள் மேல் அன்பு காட்டுகிறோமா இல்லையா என்ற ஒரு சிந்தனையோடு இந்த பலியிலே கலந்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீரும் அருளும் நம் அனைவரிடம் இருப்பதாக. ஆமென்.